அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராகிய அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் அண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
ஆனா இப்போ பெல்ஜம் புயல் வந்துட்டு தமிழ்நாடு முழுசும் அனைத்து மாவட்டங்களும் ஏறக்குறைய வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் வெள்ளம் வராத மாவட்டங்கள்லாம் கூட வெள்ளம் வந்திருக்கு. அதாவது ஏறக்குறைய 1972க்கு பிறகு இப்படி ஒரு மழையை பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு வரலாறு காணாத மழை என்று பொதுமக்களும் சொல்றாங்க, வானிலை அறிக்கையும் சொல்லுது. இப்படி ஒரு மழை வந்து இருக்கும்போது அண்ணாமலை வந்துட்டு இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க, எதிர்கட்சிகள்லாம் அறிக்கை கொடுத்துருக்காங்க. சரியான நேரத்துல தூர்வாராத்து தான் இப்படி வந்து எல்லாம் வெள்ளம் சூழ்ந்ததுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் தான் சொல்லியிருக்காங்க. அது குறித்து நீங்க சொல்லுங்க.
இந்த மாதிரி உளறல் வேலை செய்யறது மிஸ்டர் அண்ணாமலை. அண்ணாமலை நான் படிக்க போறேன்டான்னு சொல்லிட்டு ஒரு 3 மாசம் ஆள் இல்லை.
ஆமா.
இப்ப வந்து இறங்கின உடனே தனக்கு பேர் வரணும், செய்தி வரணும், விளம்பரம் வரணும்னு இந்த மாதிரி ஒண்ணு கிடக்கும்னு சொல்றது. இப்ப வந்திருக்கிற நிலை என்னன்னு தெரியுமா? இந்த புயல் எப்படிப்பட்ட நிலையில் உருவானது அப்படின்றது ஒண்ணு. அது குறைந்த அளவு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வருவதற்கு முன்பே, இதற்கு முன்பெல்லாம் தமிழ்நாட்டில் இவ்வளவு சிறப்பான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கல. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை சிறப்பாக எடுத்ததுனால்தான் 30-40 ஆண்டுகளுக்கு பிறகு வந்த இப்படிப்பட்ட பெருமழையிலும் கூட மக்கள் பெருமளவு பாதிக்கப்படாமல் அவர்களை பாதுகாத்த நிலை நம்முடைய அரசுக்கு கிடைத்த ஒரு மாபெரும் சாதனை. நம்முடைய மாண்புமிகு முதல்வர், எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவரும், அதே போல துணை முதல்வர் நம்முடைய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் உடனடியாக நேரடியாக பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு போறாங்க.
ம்.
இப்போ கடலூர்ல முந்தா நாள் ஒரு தடவை வந்து விசிட் பண்ணார் துணை முதல்வர். இன்னைக்கு காலையிலையும் பெண்ணையாற்று தண்ணியில் பாதிக்கப்பட்ட பகுதிகளை போய் பார்க்கிறார், உதவிகளை செய்கிறார். அரசாங்க அதிகாரிகள் முடுக்கி விடப்பட்டுள்ளார்கள். கலெக்டர்ல இருந்து இன்னும் போலீஸ் துறையினுடைய மாவட்ட கண்காணிப்பாளர்கள் இருந்து வருவாய்த்துறையர்கள் எல்லோருமே அங்க இருக்காங்க ஸ்பாட்ல. அதை போல இன்னும் ஒண்ணு, இதெல்லாம் வந்து அண்ணாமலை போன்ற அறிவியலிகளுக்கு ஒண்ணும் தெரியாது. ஏன்னா குஜராத், யூபி எல்லாம் போனா தெரியும். கங்கையில புயலெல்லாம் வந்து மழை வெள்ளம்லாம் போகும்போது அடிச்சுக்கிட்டு போய் நூற்றுக்கணக்கான பேர் செத்து போனதெல்லாம் உண்டு இந்த modi யினுடைய ஆட்சியிலேயே. அப்ப என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா? அது அண்ணாமலை போய் பார்த்துட்டு வரட்டும். அந்த மாதிரி திமிர் பிடிச்சவனுங்க, வேற ஒண்ணும் இல்லை. அவங்களுக்கு பிரம்மா எழுதியது முடிஞ்சு போச்சு, தலை விதி அவ்வளவுதான். அதுக்கு போய் நீ எங்களை குறை சொல்லாதுன்னு பதில் சொன்னது பிஜேபி. அந்த மாதிரிலாம் நாம யாரும் முட்டாள்தனமாலாம் பதில் சொல்ல மாட்டோம். மக்களை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை.
அந்த வகையில இந்த புயல், பெஞ்சல் புயல் வந்து மிகப்பெரிய அளவுக்கு நீண்ட நாள் ஒரு 2-3 நாளா வெயிட் பண்ணி உள்ள வந்து மழை பெய்து அநியாயம் பண்ணிட்டு போயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு நான் இப்பொழுதும் சொல்ல விரும்புறேன், மனசாட்சி உள்ள எல்லாருக்கும் தெரியும், இந்த அரசு இருந்த காரணத்தினால் ஒவ்வொரு மாவட்டம் பாதிக்கப்பட்ட பகுதிக்கும் அமைச்சர்களை போட்டார், இன்சார்ஜ் அதிகாரிகள் தனியாக. எந்த அதிகாரிகள்? மாவட்ட அதிகாரிகள் மட்டுமல்ல, நம்முடைய தலைமையில் இருக்கின்ற, சென்னையில் இருக்கின்ற, கோட்டையில் இருக்கின்ற அந்த உயர் அதிகாரிகள் உட்பட எல்லா பகுதிக்கும் போட்டு வேலை நடந்துகிட்டு இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். இப்படி ஒரு நல்ல பணியாற்றி கொண்டு வருகின்ற பொழுது அதை குறை சொல்லி பேச தூர்வாரல. நான் என்ன கேட்கிறேன், இந்த புத்தி இன்னும் இப்போ வந்து சொல்றீல்ல, ஏன் எங்க போய் ஒழிஞ்ச நீ? ஒண்ணு எங்கேயும் இதுக்கு ஆப்பிரிக்காவுக்கு அண்ணாண்ட நீ போய் ஒழியல, உன் கட்சிக்காரன் ஒண்ணும் ஒழியல காவிங்க. ஏன் ஒரு 4 மாசத்துக்கு முந்தி இப்பொழுதே தூர்வார வேண்டும், நாங்கள் போராட்டம் செய்கிறோம் செஞ்சிய கேட்டிய?
ம்.
அப்ப புத்தி இல்லையா உனக்கு? உனக்கு அறிவு இல்லையா? இப்ப முட்டா பயல நீ? ஏன்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டில் எந்த அளவிற்கு பாதுகாக்க முடியுமோ அந்த அளவிற்கு அரசின் திட்டங்கள் எப்படி பாதுகாத்ததுன்னா, அப்பயே வாய்க்கால்கள் எல்லாம் எங்களுடைய மாவட்டங்கள், எங்களுடைய வேளாண்மைத்துறை உழவர் நலத்துறை அமைச்சர் என்னுடைய அன்பு சகோதரர் MRK Panneerselvam அவர்கள் வேளாண்மை துறையில் அமைச்சராக இருந்தால் கூட அவருடைய பணி எங்களுடைய மாவட்டமும் அருகில் இருக்கிற மாவட்டங்கள்லையும் இந்த வாய்க்கால்கள் தூர்வாடுறது, நீர்ப்பாசன இலக்கம் பயன்படுத்துவது, எல்லா வகையிலையுமே சிறப்பாக செஞ்சதை எல்லாருக்கும் தெரியும். ஏரிகள் எல்லாம் இவனுங்க காலத்துல அப்படியே கிடந்தது. அப்பெல்லாம் நம்மளை படுத்து தூங்கினார் போட்டு. எதுக்கு இதை சொல்றோம்னா, குறை சொல்லணும்னு இல்லை, நீ உனக்கு என்ன செய்யணும், நீ எப்படி இருக்கணும்ன்றத ஒரு எதிர்கட்சினா பொறுப்புள்ள எதிர்கட்சியாக வா.
ம்.
நாங்கள் சொன்னோம், நீங்கள் செய்யவில்லை என்று வேணா நீ சொல்லி செய்யல அப்படின்னு வேணா எதையாவதுன்னா சொல்லி பாரு. அதெல்லாம் விட்டுட்டு மொட்டையா வந்து தூர்வாரல. யாரு? தமிழ் ஒரு பக்கம் கத்தும், வானதி ஒரு பக்கம் கத்தும், 420 மேல 420 மேல அண்ணாமலை ஒரு பக்கம் கத்துறது.
ம்.
இப்பதான் தலையில 2 அடி அடிச்சு ஒரு வருஷம் சிறை தண்டனை கொடுத்தவொன்னு ஒண்ணு வாயம் பிடிக்கணும் உட்காந்துருக்கு ஒரு பூஜா ஒண்ணு. எதுக்கு சொல்றோம்னா, இவர்கள் இப்படி பேசுவார்களே தவிர அதில் எந்த விதத்திலும் மக்களால் ஏற்றுக்கொள்ளத்தக்க அளவிற்கு நியாயபூர்வமான வாதங்கள் இல்லை என்பது என் கருத்து.
ம். இப்ப வந்துட்டு ஒன்றிய அரசாங்கம் நிதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு வெள்ள பாதிப்பு அதிகமா இருக்கு, மக்களை மீட்டு எடுக்கணும், மக்களுக்கு வந்துட்டு அடிப்படை உதவிகள் செஞ்சு கொடுக்க நிதி இல்லைன்னு சொல்லி முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு பிரதமர் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. நம்ம பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்க போய் கோரிக்கை வச்சிருக்காங்க. அது குறித்து சொல்லுங்க.
அதாவது அதிலும் கூடமா தேசிய பேரிடர் நிவாரண நிதி, தேசிய பேரிடர் நிவாரண நிதின்னு என்ன தெரியுமில்ல? எல்லா மாநிலங்களிலும் இருந்து எடுக்கக்கூடிய வசூலிக்கக்கூடிய பணத்தில் ஒரு பகுதியைத்தான் தேசிய நிவாரண நிதியாக வைக்கிறது. வெள்ளம் வந்தாலோ புயல் வந்தாலோ இல்லை வேறு சுனாமி போன்ற இயற்கை பேரிடர்கள் வந்தா அது உடனடியாக பயன்படுத்துறதுக்கு பேர் தான் தேசிய பேரிடர். அதை தான் கேட்கிறாரு. உடனடியாக நாங்கள் செய்ய வேண்டிய பணிகள் இருக்கு, உடனே கொடுன்றார். அதுக்கு பதிலே சொல்லல. நம்ம எம்பிகள் பார்த்தது மட்டுமல்ல, தொலைபேசியிலும் கூட தெளிவாகவே எடுத்து சொல்லிட்டார். சொல்லிட்டு போட்டிருக்காரு. இன்னும் இது வரைக்கும் பதில் இல்லை. ஏனென்றால் இவர்கள் மீது நமக்கு சந்தேகம் இருக்குது. தமிழ்நாட்டு மக்கள் கஷ்டப்படட்டும், தமிழ்நாட்டுல எல்லாம் கஷ்டப்படணும், அதை பார்த்து அவங்க சந்தோஷப்படுவாங்க. அப்படிப்பட்ட கீழ்த்தரமான எண்ணத்தில் இருப்பதுதான் பாஜக.
திமுக அரசாங்கம் கெட்ட பேர் வரும்.
அதுக்காக தான் இப்ப தமிழ்நாட்டு மக்களே கஷ்டப்படுறத அவன் விரும்புறான். இந்த பாஜக கூட்டம் இருக்கு, அதுங்களுக்கு என்ன வேலை? ஏற்கனவே பல முறை இந்த மாதிரிலாம் செஞ்சிருக்குதுங்க. இதுங்க போன முறை புயல் மழையெல்லாம் சென்னையை பாதித்த பொழுது நம்ம அரசாங்கம் கேட்டதை ஒரு ரூபாய் கூட கொடுக்கல. அதை சமாளிச்சது நம்முடைய முதல்வரின் சாமர்த்தியம், நிர்வாக திறமை. அன்னைக்கு அதை சமாளிச்சார். ஆனா மீண்டும் மீண்டும் நாங்க இப்படிதான் இருப்போம் அப்படின்ற மாதிரி அரசுக்கு கெட்ட பேர் வரணுமா, மக்கள் கஷ்டப்படணுமா, அதை பார்த்து இவனுங்க சந்தோஷப்படுவானுங்களா? இப்படிப்பட்ட தமிழ் இன விரோத துரோக புத்தியோடு இருக்கக்கூடிய யூனியன் கவர்மெண்ட், ஒன்றிய அரசு மீண்டும் தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதை தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா கவனம் ஒன்றும் ஒரு இது இருக்கணும், ஒரு நிர்வாக திறன் இருக்கணும், ஒரு மனசாட்சி இருக்கணும். ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய வயது என்ன? அந்த வயதான நேரத்திலும் கூட மக்களின் நலனே முதலாக தன் பார்வையாக வச்சார் பாருங்க. அவர் தாங்க மாபெரும் மனிதன், மாபெரும் தலைவன், முதல்வர். இரவு 1:30 2 மணிக்கு அவருக்கு போன் வருது. அப்ப புழல் ஏரி இன்னும் கொஞ்ச நேரத்துல உடஞ்சிரும். உடஞ்சிருச்சுன்னா 500 1000 பேர் கூட இறந்து போறதுக்கான வாய்ப்பு இருக்கும், வீடுகளெல்லாம் மிதக்குன்ற ஒரு கருத்து வந்தோடனே அந்த நேரத்தில் அடுத்த செகண்ட் புறப்பட்டு போறார். கோட்டைக்கு போய் அங்கிருந்து வந்து உத்தரவுகளை போட்டுட்டு அதிகாரிகளை அங்க அனுப்பிச்சிட்டு நேரடியா ஸ்பாட்டுக்கு போய் தடுத்து நிறுத்திய மாபெரும் தலைவன். அவரைத்தான் எல்லாரும் விரும்பணும். அவரைத்தான் அந்த வழியில தான் நம்முடைய தலைவர் முதல்வர் தளபதி அவர்களும் துணை முதல்வர் தம்பி அவர்களும் எல்லாருமே இப்படி செயல்படுறதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் அதிமுக ஆட்சியில செம்பராம்பாக்கம் ஏரி அறிவிப்பு இல்லாம யாருக்கும் எதுவும் சொல்லாம திறந்து விட்டாங்க.
2000.
திறந்து விட்டதனுடைய 100க்கும் மேற்பட்டவர்கள் இறந்தார்கள். பல இடங்களிலே மக்கள் இரவு பகலாக கஷ்டப்பட்டாங்க. அதற்கு காரணம் கொஞ்சம் கூட புத்திசாலித்தனமோ யோசனையோ இல்லாமல் அறிவிப்பே இல்லாமல் திறந்து விட்டது அதிமுக, இந்த எடப்பாடி கவர்மெண்ட். ஏன் ஜெயலலிதா இருக்கும் பொழுதே இப்படிப்பட்ட நிலைகள் எல்லாம் ஜெயலலிதா இருக்கும் போதும் நிறைய தப்பு நடந்தது, இவனுங்க வந்ததுக்கு பிறகும் தப்பு நடந்தது. இவர்கள் நம்மளை பார்த்து எதிர்கட்சி கேள்வி கேட்கணும் அப்படின்னு கேட்கிறானுங்களே தவிர மறுபடியும் அவங்களுக்கு ஒன்றும் அக்கறை எல்லாம் ஒன்றும் கிடையாது.
சரிங்கண்ணா. இப்ப நம்ம கவர்மெண்ட்டும் கூட ராமதாஸ் ஐயா அவரு சொல்லியிருக்காரு, முன்னறிவிப்பின்றி ஏரியை திறந்து விட்டீங்க, அதனாலதான் இந்த மாதிரி மக்கள் பெரிதும் பாதிக்கப்படுறாங்கன்னு அவர் கூட சொல்லியிருக்காரு.
அவரு ஏரின்னுவாரு, எதுன்னுவாரு, அவர் முன்னறிவிப்பின்றின்வாரு. முன் எச்சரிக்கையோடு சரியான பார்வையோடு திறந்து விட்டது. ஒரு இயற்கை என்பது ஒரு அளவு இருக்கு, அவருக்கு அது தெரியும், சொல்லணுமேன்னு சொல்றாரு. இயற்கை என்பதற்கு ஒரு அளவு இருக்கு, அதையும் தாண்டி இயற்கை போனால் சந்திச்சுதான் ஆகணும், சமாளித்துதான் ஆகணும். அது நம்முடைய அரசினுடைய கடமை, மக்களுடைய கடமை, வேற வழியே இல்லைன்ற மாதிரி டேம்ல இருந்து திறந்து விடும் பொழுது தண்ணியை திறந்து விடலாம். ஒரு வேளை டேம் ஏதேனும் சேதமடைந்து உடைந்து போய் வந்திருந்தால் இந்த தலைவர்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஏற்கனவே திறந்து விட்டுருக்கலாம், அதை கூட செய்யறதுக்கு தெரியல இந்த அரசாங்கத்துக்கு என்று இப்படி திசை மாறி பேசுவார்கள். அவர்களுடைய பேச்சு மாறும். ஆனால் நாம இந்த பேச்சுக்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுப்பது.
நீர்வளத்துறை அமைச்சர் கூட சொல்லியிருக்காரு, 5 முறை வந்து முன்னெச்சரிக்கையா தகவல் கொடுத்த மக்களுக்கு தான் தகவல் கொடுத்தோம் அப்படின்ட்டு.
அது கொடுத்தாச்சுமா. இங்க கடலூர்ல மாவட்ட நிர்வாகம் வந்து கரையோர பெண்ணையாற்றின் கரையோர இருக்கிற மக்களுக்கெல்லாம் எச்சரிக்கை கொடுத்து நீங்களாம் நவந்தரணும், அங்க இருக்கக்கூடாது, தண்ணி வந்தா பாதிப்பு வரும்னு எல்லாம் எச்சரிக்கைலாம் கொடுத்தாச்சு. கொடுக்காமலாம் இல்லை. அவர் சொல்லணுமேன்னு சொல்றாரு, நான் எதுக்கும் இப்படின்னு சொல்றேன். ஒருவேளை இப்படி நடந்திருந்தால் இப்படி மாத்தி பேசுவாங்க. அதனால இவங்களுக்கு என்ன இருக்கு, உள்ள உக்காந்துக்கிட்டு எந்த கவலையும் இல்லாம எந்த கஷ்டமும் இல்லாம அறிக்கை விட்டுட்டு போறவங்க. ஏன்னா அவங்களுக்கு அதிகாரமும் இல்லை, அதிகாரத்தை பத்தி யோசனை பண்றதுக்கும் ஒண்ணும் இல்லை. அதுக்காக ஒரு கட்சி எதிர்கட்சி நானும் இருக்கிறேன்னு சொல்றாங்க. வேற
நல்லதுங்க, மகிழ்ச்சி, நன்றிங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.